Suriya Maari சீரியலில் இப்போ ஒரு அற்புதமாக தான் எபிசோடு வந்திருக்குன்னே சொல்லலாம். மிஸ் பண்ணாமல் ஃபுல்லோடையும் கேளுங்க. தேவி என்னம்மா உன்னோட புக்கெல்லாம் கொடு அப்படின்னு சொல்லி பார்க்குறாங்க. எல்லாரும் வந்து எழுதிட்டு வந்துட்டீங்களான்னு சொல்லி கேட்குறாங்க. தேவி தான் எப்போதும் நம்பர் 1ஆக எடுக்கிறதுனால அதனால் அவங்க புக்கு செக் பண்ணலான்னு எப்படி வந்து வேலையெல்லாம் பார்க்கணுன்னு நான் உங்களுக்கு சொல்லித்தரேன் தேவி பாடத்தை பார்த்து அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஒரு டீச்சர் வந்து எடுத்து அப்படியே பரட்டி பரட்டி பார்க்குறாங்க. என்ன தேவி எதுவுமே எழுதலையா அப்படின்னு சொல்லி கேட்டோன்னே, நான் மறந்துட்டேன், எனக்கு வீட்டில் கொஞ்சம் வேலையாக இருக்குது, என்ன சொல்லி சமாளிக்கிறேன்னு தெரியாமல் என்னென்னமோ சொல்லிகிட்டு இருக்காங்க. சரியில்லை தேவி, நேற்று ஏதோ சொன்னேன், சரி காரணம் இருக்கும்னு நினச்சேன், இன்றைக்கும் அதே சொல்லிக்கிட்டு இருக்க, இப்படியெல்லாம் தேவி இருக்க மாட்டாளே அப்படின்னு சொல்லி யோசிச்சுட்டே இருக்காங்க. அந்த இடத்துல எதுவும் வீட்டில் பிரச்சனையா? அதெல்லாம் ஒன்றும் இல்லை அப்படின்னு சொல்லி சமாளிக்கிறாங்க. சரி இனிமேட்டு தேவி கிட்ட பேசி பிரயோஜனம் இல்லை, நம்ம எதுவாக இருந்தாலும் துர்கா கிட்ட பேசிக்கலாம்னு சொல்லிட்டு துர்கா வேலை பார்த்துட்டு இருக்காங்க. அப்பன்னு பார்த்து என்னது ஃபோன் வருது, அதுவும் புது நம்பராக இருக்கேன்னு சொல்லிட்டு ஃபோன் எடுத்து பேசுகிறாங்க நம்ம துர்கா. மேடம் நீங்கள் எதுவாக இருந்தாலும் என்னை பார்க்க வாங்க, நான் தேவி படிக்கிற இடத்துல இருந்தால் மிஸ் பேசுகிறேங்கிற மாதிரி சொன்னோன்னா எதுவும் பிரச்சனையா? வாங்க மேடம், உங்ககிட்ட தேவி சம்மந்தப்பட்ட விஷயம்லாம் சொல்ல வேண்டியது இருக்குது, என்ன திடீர்னு ஃபோன் பண்ணி வர சொல்லியிருக்காங்க, அப்படி என்னவா இருக்கும் ஒன்றும் புரியலையே அப்படின்னு சொல்லி யோசிச்சுட்டு அப்படியே திங்க் பண்ணிக்கிட்டே இருக்காங்க அந்த இடத்துல. அப்பன்னு பார்த்து நம்ம துர்கா வந்துடுறாங்க. ஒரு 10 நிமிஷம் இருங்க மேடம் வந்துடுறேன்னு சொன்னோன்னே அப்படியே கிளாஸ் ரூம்லேருந்து வெளியே வந்து அவங்க ரூமுக்கு கூட்டிகிட்டு போகிறாங்க. என்ன மேடம் என்னை வர வச்சிங்கன்னு தேவியோட அம்மா கேட்குறாங்க. தேவி வீட்டில் எப்படி இருக்கா? சமத்தா எப்போதும் போல தான் இருக்கா. எப்போதும் போல் இருக்காளா? ஆனால் எங்களுக்கெல்லாம் அப்படியெல்லாம் பார்த்தா சந்தேகமாக தான் இருக்குது, எப்போதும் போல் இல்லையே அப்படின்னு சொல்லும்போது, என்ன மேடம் ஆச்சு, எதுவாக இருந்தாலும் டேரெக்டாக சொல்லுங்கள். 2 நாளாக வீட்டு பாடம் எதுவுமே எழுதாமல் அப்படியே வந்துக்கிட்டு இருக்கா. நேற்று ஏதோ சாக்கு போக்கு சொன்னால் சரி ஏதாவது காரணம் இருக்கும் போல இருக்கே அப்படின்னு சொல்லி விட்டுறேன். ஆனால் இன்றைக்கும் அதே மாதிரி சொல்லிகிட்டு இருக்கா. தேவியோட நடவடிக்கையில் எதுவும் மாற்றம் இருக்கான்னு கொஞ்சம் பாருங்கள், இப்படியே போச்சுன்னா சரி வராது, பார்த்துக்கங்க அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல நம்ம துர்கா கிட்ட பேசிடுறாங்க. சரி மேடம் என்ன ஏதுன்னு நானும் கொஞ்சம் கவனிக்கிறேன்னு சொல்லிட்டு யோசிச்சுட்டு இருக்காங்க. அப்படி என்ன ஏதுன்னு ஒன்றும் புரியல, நீங்களே வந்து பாருங்கன்னு சொல்லி ஜன்னல் வழியாக கூட்டிகிட்டு போயிட்டு காட்டுறாங்க. பார்த்தீங்களா, தேவி வந்து முன்ன போல் எதுவும் எழுத மாட்டேங்கிறா, அங்கே நடத்திக்கிட்டு இருக்காங்க, எனக்கு என்னன்னு உட்காந்துக்கிட்டு இருக்கா, கொஞ்சம் பார்த்துக்கங்க மேடம்ங்கிற மாதிரி சொன்னோன்னே அப்படியே வீட்டுக்கு வந்து போகிறாங்க நம்ம துர்காவும். ஏன் தேவியோட இவ்வளோ பெரிய மாற்றம் ஒன்றும் புரியலையே அப்படின்னு சொல்லி யோசிச்சுட்டு இருக்காங்க. எனக்குள்ளே தோன்ற விஷயமும் வேற வேறையாக தான் தெரியுது. ஆனால் இப்போ இங்கே பார்த்தாலும் வித்தியாசமாக அவங்களும் ஃபீல் பண்ணுறாங்க தேவியோட மிஸ்ஸும். இப்போ என்ன பண்ணலாம் அப்படின்னு சொல்லி யோசிச்சுட்டு வீட்டுக்கு வந்து திங்க் பண்ணிகிட்டு இருக்காங்க. அப்போன்னு பார்த்து தேவி வீட்டு பாடம் பண்ணுற மாதிரி நடிக்கிறாங்க அந்த இடத்துல. சரி அம்மா வேற இருக்காங்க, என்ன ஏதுன்னு பார்ப்போம். ஏன்னா அம்மா வந்த விஷயம் வந்து அங்கே இருக்கிறவங்க சொன்னதுனால தெரிஞ்சிருச்சு. சரி இப்போ உட்காந்து புக்கை வந்து பரட்டோன்னு சொல்லி சும்மா எனக்கு என்னென்னு பரட்டிக்கிட்டு இருக்காங்க நம்ம ராணி. அப்பன்னு பார்த்து சந்தேகம் வருது நம்ம துர்காக்கு. என்னது நம்மள பார்த்த உடனே புக்கை வந்து பெரட்டுறா, நம்ம கொஞ்சம் தள்ளி போவோம்னு சொல்லிட்டு தள்ளி போகிறாங்க. அப்பாடா அம்மா போயிட்டாங்க, இப்போதைக்கு பிரச்சனை இல்லைங்கிற மாதிரி சொல்லிட்டு அப்படியே உட்காந்துட்டு இருக்காங்க. திரும்பி பார்க்குறாங்க, என்னது அம்மாவுக்கு நம்ம மேலே சந்தேகம் வந்துருச்சா அப்படின்னு சொன்னோன்னே, நான் துணி எடுக்க தாம்மா வந்தேங்கிற மாதிரி சொல்லிட்டு துணியெல்லாம் மடித்து வச்சுக்கிட்டு இருக்கிறப்ப பின்னாடி அப்படியே வந்து பார்த்துக்கிட்டே இருக்காங்க தேவியை. அப்பன்னு பார்த்து தான் மச்சான் இல்லைங்கிற விஷயமும் தெரிஞ்சிருச்சு. அதே மாதிரி நம்ம மாறி தேவிக்காக ஒரு குட்டி செயின் போட்டாங்கல்ல, அதுவும் இல்லைங்கிற விஷயம் வந்து தெரியுது. என்னடா இது ஒன்றும் புரியலையே, அப்போனா எங்கேயோ ஏதோ ஒரு விஷயம் வந்து நடந்திருக்கு, நமக்கு தான் இத்தனை நாளாக தெரியாமல் வந்து இருந்திருக்கா, என்னடா கண்ணுக்கு நேராக சூழ்ச்சி வந்து நடக்குதே, இது எப்படி சாத்தியமாச்சு? நம்ம இப்போன்னு பார்த்து இந்த பொண்ணுக்கிட்ட என்ன ஏதுன்னு விசாரிச்சா சரி வரல. அப்போனா கனவுல பார்த்த தேவி எங்கேயோ ஒரு இடத்துல இருக்காங்கங்கிற விஷயத்த மட்டும் கண்டுபிடிச்சிட்டாங்க. இது தேவி போல் இன்னொரு பொண்ணாக இருக்குது அப்படின்னு தெரிஞ்சோன்னே கோயிலுக்கு வந்து வேக வேகமாக போகிறாங்க நம்ம துர்கா. அம்மா என்னம்மா சோதனை, எனக்கு ஒன்றும் புரியலையே, தேவியும் இந்த பொண்ணு யாருன்னு தெரியல, ரெண்டு பேரும் ஒரே மாதிரி இருக்காங்க. எனக்கு முதல்ல எத்தனை குழந்தைங்க, ரெண்டு பேரும் ஏன் குழந்தைங்கன்னு எனக்கு சந்தேகம் வருது. அதே போல் இப்போ தேவி எங்கே இருக்கான்னு தெரியல, என் கனவுல வந்து காட்டுற விஷயமோ நிஜத்தில் நடக்கிறதும் வித்தியாசம் வித்தியாசமாக இருக்குதேன்னு சொல்லி நானும் குழம்புனேன். ஆனால் கனவுல பார்த்தது தான் உண்மைன்னு எனக்கு தெரிஞ்சிருச்சு. எனக்கு ஏன் இவ்வளோ பெரிய சோதனை கொடுக்குறீங்கன்னு சாமிக்கிட்ட வந்து உருக்கமாக வந்து வேண்டிக்கிறாங்க. அப்போன்னு பார்த்து சாமி வந்து அவங்க முன்னாடி வந்து வராங்க. என்ன துர்கா குழப்பமா? ஆமாம், நான் மாரியாவும் இருந்துக்க வேண்டியது இருக்குது, துர்காவாகவும் இருந்துக்க வேண்டியிருக்கு. இப்போ தேவிக்கும் இதே போல் ஒரு பிரச்சனையா? அதுதான் என் மனசுக்கு கஷ்டமாக இருக்குது. சோதனை கொடுக்கறதே சாதனைக்கு தான். நீ கூடிய சீக்கிரம் எல்லாமே வந்து நன்மையாக நடக்க போகுது, தயவு செஞ்சு அது வரைக்கும் பொறுமையாரு, காத்துரு அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல சொல்லிகிட்டு இருக்காங்க. என்னம்மா நீங்கள் இப்படி சொல்கிறீங்களே அப்படின்னு சொல்லி யோசிக்கிற மாதிரி காட்டுறாங்க அந்த இடத்துல. நீ போ மாறி, எல்லா பிரச்சனையும் தீரப்போகுது, உனக்கு இன்பமாக தான் அமைய போகுது, வரக்கூடிய பிரச்சனையெல்லாம் உனக்கு எதுக்காகன்னு புரியலல்ல, ரெண்டுமே உன்னோட குழந்தை தான் அப்படின்னு அந்த இடத்துல வந்து சொல்கிறாங்க. இதை கேட்டோன்னா ரொம்ப சந்தோஷப்படுறாங்க அந்த இடத்துல நம்ம துர்கா.